மேஜர் கதையாக இந்த கதையில் இருந்ததே வந்து ரோகிணியை பற்றி நடக்கிற விஷயங்கள் மட்டும்தான். ரோகிணி பொய் சொல்லியிருக்காங்க, ரோகிணி நிறைய விஷயங்களை மறைச்சிருக்காங்க. Siragadikka Aasai அப்படின்னாலே வந்து முத்து மீனாக்கு எப்படி ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்களோ அதே மாதிரி ரோகிணி அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேருடைய வில்லத்தனங்களுக்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருந்துச்சு. அதை வச்சு தான் அந்த கதை போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்களும் தள்ளி தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க, ரோகிணி சிக்கிறது சிக்கிறது சிக்கிறதுங்கிறது. கடைசியில் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரோமோ கொடுத்து ஒரு பெரிய ஒரு புஷ்ஷெல்லாம் கொடுக்காம டக்குன்னு மாற்றுற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா யூஸ்வலாக இதெல்லாம் வந்து ஒரு 10 நாள் 5 நாள் நடக்க வேண்டிய விஷயம். ஒரு பெரிய வில்லி மாற்றத்துக்கு அத்தனை விஷயங்கள் நடக்கணும், ஒரு எபிசோடில் நடக்காது. ஆனால் நிறைய தடவை நம்ம புலி வருது புலி வருதுன்னு பண்ணிட்டோம். இப்போ திருப்பி பண்ணி அவ்வளோ பெரிய ஹைக்கு பிறகு டம்மியாக கதையை கொண்டு போனோம் அப்படின்னா வந்து பார்க்குறவங்க கடுப்பாயிடுவாங்கிறதுனால இது அப்படியே சாதாரணமாக முடிகிற மாதிரி பொங்கலுக்கு முன்னாடி முடிச்சு விட்டு பிக் பாஸ் முடிகிற நேரத்தில் இந்த கதையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, சிந்தாமணியோட வீட்டில் இருந்துட்டு ரோஹிணி வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, நான் அந்த வீட்டில் திரும்பி போய் சேரணும், அப்படி சேரலை அப்படின்னா வந்து மனோஜையாச்சும் என் பக்கம் இழுக்கணும். மனோஜையும் என் பக்கத்தில் இழுக்க முடியல அப்படின்னாலும் இழுத்தாலும் கூட மீனா நான் கெஞ்சியும் வந்து முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிட்டா முத்துவையும் மீனாவையும் மொத்தமாக வந்து நான் காலி பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்தணுங்கிறாங்க. இதுக்கிடையில சிந்தாமணிக்கு புதுசாக ஒரு சைடு ஒன்று காமிக்கிறாங்க. சிந்தாமணியோட முன்னாள் கணவர் இருக்கார்ல, அவர் தான் வந்து வட்டி கடன் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்களா வந்து இவங்களும் வட்டிக்கு கடன் கொடுத்து கொடுக்காதவங்க வீட்டெல்லாம் அபகரிப்பாங்களாம். அதான் அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். இன்னொரு ட்ராக்கை கொண்டு வராங்க. இதுதான் மெயின் பிஸ்னஸாக வந்து வீடு வீடாக அபகரித்து கோடிக்கணக்கில் பணம் இருக்கவங்க எதுக்காக பூ கட்டுற பிஸ்னஸில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி சும்மா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன பண்ணி இப்போ சிந்தாமணி ரோகிணி மூலமாக அந்த வீட்டை அபகரித்து இவங்க எல்லாத்தையும் துரத்துறது. எத்தனை வருஷமாக விஜயா வந்து என் வீடு என் வீடுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க வேறு வழி இல்லாமல் வந்து நடுத்தருவில் வந்து நிற்கிறது. பாவம் பார்த்து கடைசியில் வந்து சந்திரா மாதிரி, அதாவது மீனாவுடைய அம்மாலாம் வந்து வீடை கொடுக்கறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்க போகிற மாதிரி தான் இதுக்கு அடுத்து கதை போக போதும். இது கொஞ்சம் எப்படி போக போகுது, அதை மக்கள் எப்படி பர்சீவ் பண்ணிக்க போகிறாங்க, எப்படி பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதையும் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீனா இப்போ அப்படியே வந்து குற்ற உணர்ச்சி குறுகுறுத்து நான் பண்ணது பெரிய தப்பு, நான் உயிரோட வாழ்றது எனக்கு பிடிக்கல, சாப்பிட மாட்டேன், அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேங்கிற மாதிரி வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ கடைசியாக வந்து அண்ணாமலை வந்து பேசி, முத்து வந்து பேசி, எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்தி சாப்பிடுமா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனாவை சாப்பிட வச்சு உண்ணாவிரதத்தை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ மீனாவை போட்டு தள்ளுறதுக்கு முத்துவை போட்டு தள்ளுறதுக்கு டைரெக்டாக வயலன்ஸில் இறங்க போகிறாங்களா என்ன ஆக போகுதுங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ரோகிணி உனக்கு வேணாண்டாங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்கல்ல விஜயா. ஸோ விஜயா ரோகிணி போய் இந்த மனோஜ் கிட்ட கெஞ்சி கூப்பாடு போட்டு அந்த ஷோரூம் வாசல்லே நின்று டே தயவு செஞ்சு என்ன சேர்த்துக்கோடா ஏற்றுக்கோடான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பேப்பரை குறுக்க நீட்டி கையெழுத்து போட்டு கிளம்பு, இதான் விவாகரத்து நோட்டீஸ், உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள் நடக்க போதா. இதுக்கடையில் டூருக்கு எத்தனை நாள் போனார் கிறிஷ் திருப்பி வருவாரே, வந்ததுக்கப்புறம் எந்த வீட்டில் தங்க போறாரு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்விகள்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ இத்தனை கதைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த கதை போதா, அந்த மாதிரி இல்லையா, இல்லை என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் Siragadikka Aasai இப்போதைக்கு முடியறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு தோணல. இன்றைக்கி 900 எபிசோடு வந்துருச்சு. அட்லீஸ்ட் இன்னும் வந்து ஒரு 300லேருந்து 400 எபிசோடு, 1200 to 1300 episode போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.